வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர் வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர் வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர் வினை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டீஃபன் வினை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்டீஃபன் வினைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்கைல் சயனைடு அல்லது அரைல் சயனைடுகளை டின் குளோரைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை பயன்படுத்தி ஒடுக்கும் முறை செய்யும் போது நம்மளுக்கு இமீன்கள் வந்து கிடைக்குது. இந்த இமீன்களை நீராற்பகுப்புக்கு உட்படுத்துறப்ப நம்மளுக்கு ஆல்டிஹைட்கள் கிடைக்கிறது தான் இந்த ஸ்டீஃபன் வினை. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Stephen reaction when alkyl cyanides or aryl cyanides are reduced using tin chloride and hydrochloric acid, imines are formed, which on hydrolysis gives corresponding aldehyde. இப்போ நம்ம இந்த ஸ்டீஃபன் வினையோட பொதுவான ஸ்கீம் வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து அசிட்டோநைட்ரைல வந்து டின் குளோரைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட ஒடுக்கமடைய செய்யறப்ப நம்மளுக்கு வந்து இமீன்கள் வந்து கிடைக்குது. இந்த இமீன்களை வந்து நீராற்பகுப்புக்கு உட்படுத்துறப்ப நம்மளுக்கு அசிட்டால்டிஹைட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அமோனியா வாயுவும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போறது ஸ்டீஃபன் வினையோட மெக்கானிசம் தான். முதல்ல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஹெச் பிளஸ் சிஎல் மைனஸ் எழுதிக்கலாங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம முதல்ல எழுத போறது நைட்ரைல் எழுதியிருக்கோம். இந்த நைட்ரைல் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வந்து வினைபுரிய போகுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் நைட்ரஜன்ல ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் தான் இருக்கு அப்படின்னு. அந்த ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா ஹெச் பிளஸ் போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இந்த இடைப்பொருளானது ஈக்குவலிபிரியத்துல இருக்குது. இப்போ நைட்ரஜன் மேல பாசிட்டிவ் இருக்கிறதுனால இந்த கார்பனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில இருக்க இந்த முப்பிணைப்புல உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா நைட்ரஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ரெசனன்ஸ் அமைப்பு கிடைக்குது. இப்போ இங்க வெளியே இருக்கிற இந்த சிஎல் மைனஸ் இருக்குல்ல, இந்த சிஎல் மைனஸ் வந்து கார்பன் நேரயனியை போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ உருவான இந்த இடைப்பொருளானது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வந்து வினைபுரியுது. நம்ம முன்னாடி பார்த்தோம்லே அதே மாதிரி தான் இங்க நடக்குது. அதாவது நைட்ரஜன்ல இருக்கிற லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுதுன்னா ஹெச்சிஎல்ல இருக்கிற ஹெச் பிளஸ் போய் தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ நைட்ரஜன் மேல பாசிட்டிவ் இருக்கிறதுனால இந்த கார்பனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற இரட்டை பிணைப்புல உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா நைட்ரஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. அதாவது கார்பன் நேரயனி கொண்ட ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ இந்த கார்பன் நேரயனி கூட வந்து டின் குளோரைடு வந்து இங்க வந்து வினைபுரிய வருது. இப்போ இந்த டின் குளோரைடு என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு எலக்ட்ரான்களை இந்த கார்பன் நேரயனிக்கு வந்து கொடுக்குது. கொடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ உருவான இந்த இடைப்பொருளானது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்து கூட வந்து வினைபுரியுது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்பன் எதிரயனி வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருக்கிற இந்த ஹெச் பிளஸ் போய் எடுத்துக்குது. எடுக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு டின் டெட்ராகுளோரைடு வெளியே போயிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ உருவான இந்த இடைப்பொருள்ல இருக்கிற இந்த நைட்ரஜன்ல இருக்கிற லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து குளோரின் நோக்கி நகரும் போது குளோரின் வந்து சிஎல் மைனஸா நம்மளுக்கு வெளியே போயிருது. வெளியே போனதும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. அதாவது நம்மளுக்கு இமீன்கள் வந்து கிடைச்சிட்டு இப்போ இந்த இமீன்களை வந்து நம்ம நீராற்பகுப்புக்கு உட்படுத்துறோம். அதாவது நீர் எடுத்திருக்கோம். இந்த நீர்ல வந்து நம்ம இரு ஆக்சிஜன் இருக்கிற ஆக்சிஜன்ல வந்து நம்மளுக்கு தெரியும் ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னா கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து நைட்ரஜன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஆக்சிஜன் மேல பாசிட்டிவ் இருக்கிறதுனால இந்த ஆக்சிஜனுக்கும் இந்த ஹைட்ரஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது இங்க இருந்து ஹெச் பிளஸ் வெளியே போகுது. அது கூட வந்து இந்த சிஎல் மைனஸ் சேர்ந்து ஹெச்சிஎல்லாம் நம்மளுக்கு வெளியே போயிருது. இப்ப வெளியே போனதும் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகி இருக்கு. இந்த இடைப்பொருளானது வெளியேற இந்த ஹெச்சிஎல் கூட வந்து வினை புரியுது. நம்ம முன்னாடி பார்த்தோம்னா அதே மாதிரி ஸ்டெப் தான் இங்க வந்து பார்த்த மாதிரி தான் இங்க நடக்க போகுது. நைட்ரஜன்ல இருக்க இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணா ஹெச்சிஎல்ல இருக்க இந்த ஹெச் பிளஸ் வந்து தாக்குது. தாக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆக்சிஜன்ல வந்து ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்கு. அதுல ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் என்ன பண்ணுதுன்னா கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் நைட்ரஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு அமோனியா வாயு வெளியே போயிட்டு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ ஆக்சிஜன் மேல பாசிட்டிவ் இருக்கிறதுனால இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது ஹெச் பிளஸும் வெளியே போகுது. அது கூட இந்த சிஎல் மைனஸ் சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியே போயிட்டு நம்மளுக்கு ஆல்டிஹைடுகள் வந்து ப்ராடக்டா நம்மளுக்கு கிடைக்குது. சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து இந்த ஸ்டீஃபன் வினையோட மெக்கானிசம் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டீஃபன் வினையோட ஒரு லிமிடேஷன் வந்து பார்க்கலாம். அது என்ன லிமிடேஷன் அப்படின்னா மிக முக்கியமான லிமிடேஷன். அது என்ன அப்படின்னா அரோமேட்டிக் சைனோ காம்பவுண்டோட ஆர்த்தோ பொசிஷன்ல சப்ஸ்டியூயன்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பவுண்டை வந்து நம்ம வந்து ஸ்டீஃபன் வினைக்கு பயன்படுத்துறப்ப கிடைக்கிற வந்து ப்ராடக்ட் எப்படி இருக்கும்னா ரொம்ப குறைவா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ் காரணத்தினால அங்க வந்து விளைபொருள் வந்து ரொம்ப கம்மியா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து நான் வந்து பயிற்சி வினா வந்து ரெண்டு கொடுத்துருக்கேன். அந்த பயிற்சி வினா வந்து இதுதான். இதை வந்து உங்களோட ஓய்வு நேரத்துல வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சரி மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த ஸ்டீஃபன் வினையும் அதோட மெக்கானிசமும் அதோட லிமிடேஷன்ஸும் எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்டீஃபன் வினை குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.